அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து சவுதியில் பார்த்தீங்கன்னா சரியாக வேலை எனக்கு. நைட்டு ஃபுல்லாக டியூட்டி இருக்குது. நைட்டு எது பகல் எதுன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரி தான் டியூட்டி இருக்குது. நேற்று டியூட்டி போயிட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வர 3:30, அதிகாலையில் 3:30 ஒரு மாலுக்கு தான் போயிருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் வெயிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம், 8 மணி நேரம். வண்டிக்குள்ளே இருந்து தூங்கவும் முடியல. இங்கே நைட்டே பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ளே ஹீட்டு 44 டிகிரி இருக்குது. வெளியே வந்தால் மூச்சு திணறுது, அந்தளவு ஒரு மாதிரி சூடு காற்று. நேற்றுலாம் பயங்கர ஹீட்டு ரியாத்தில். அப்புறம் 3:30க்கு வந்துட்டு என்னத்தடா சமைக்க, பல கொஞ்சம் ரைஸ் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் காலைல 12 மணிக்கு தான் எனக்கு விடிஞ்சுது. 12 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் சாப்பிட்டுட்டு தொழுதுட்டு வந்திருக்கேன். டியூட்டி வந்துருச்சு. மேலே கால் பண்ணி பார்த்தீங்கன்னா அஸ்பருக்கு போயிட்டு ஃபுட்டு வாங்கிட்டு வாங்கினாங்க. அஸ்பர்னா அந்த பேட்ஸை தான், இங்கே உள்ள பேட்ஸ் எல்லாத்தையுமே பொதுவாக அஸ்பர்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு ஃபுட்டு இல்லை, போய் வாங்கிட்டு வாங்கினாங்க. இப்போ 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சா, அப்புறம் டியூட்டி முடி பார்த்தீங்கன்னா அதிகாலை 4 மணி ஆயிரும். அப்படியே பார்த்தீங்கன்னா போயிடும். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கம், நைட்டு தூங்குறத பகலையில் தூங்குறேன், பகலையில் பார்த்தீங்கன்னா முழிச்சிருக்கத நைட்டு முழிச்சிருக்கேன், அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி, இப்போ வாங்க போய் அஸ்பருக்கு ஃபுட்டு வாங்கிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா வெயில் குறையவே இல்லை, கூடிக்கிட்டே தான் இருக்குது. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறுது. இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு செம்ம ஹீட் இருக்கும். அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியான ஒரு ஹீட்டு. அதுக்கப்புறம் அப்படியே ஹீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குளிர ஆரம்பிச்சிடும். இந்த கூலிங்கில் கூட இருந்துடலாம். ஹீட் டயத்தில் தான் வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நான் வெளியே போயிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணும்போது தான் நமக்கு பிரச்சனையே. வண்டியில் 6 மணி நேரம் 7 மணி நேரம் உட்காந்துருக்கையில பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிரும். ஸோ வீட்டுக்கு வந்துட்டோம், விட்டுட்டு வந்துட்டோன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம அங்கேயே வெயிட் பண்ணையில அப்படி தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மால் இருந்துச்சுன்னா மால்குள்ளே போய் இருந்துக்கலாம். ஸோ வேறு எங்கேயும் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே இருக்க முடியாது. ஸோ வண்டிக்குள்ளேயே கிடக்க முடியாது. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. நேற்று மால் பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் என் ரூம்லேருந்து சம்திங் வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. சாப்பிட பைசா தந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தா நாள் ஒரு மாலுக்கு போயிருந்தாங்க. இதே மாதிரி தான் பக்கம் தான், ரூமுக்கு பக்கம். அப்போ ஒரு 6 கிலோமீட்டர், நீ வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வான்ட்டாங்க. அப்போ ரொம்ப ஹாப்பி. நான் வீட்டில் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு 1:30க்கு என்னமோ கால் பண்ணாங்க, திரும்ப போனேன். ஸோ இப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கிளம்பிடுவோம் நேராக. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான், சவுதிக்கு வந்திருக்கான். ஸோ இப்போ தானே ஃபஸ்ட் டைமு, அதுவும் ஹீட் டைம் வந்திருக்கானா. மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிளட்டு வருது பிளட்டு வருதுன்னு சொல்லி பயந்துட்டானா. அதுக்கப்புறம் வாயில இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ எச்சு துப்பும்போது நமக்கு பிளட்டு வருது அப்படின்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், நீ இப்போ தானே புதுசாக வந்திருக்க, சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிடாது, இங்கே வந்து புதுசாக வந்திருக்கையில அந்த ஹீட் டயத்தில் மூக்குலேருந்து எல்லாத்துக்குமே நார்மலாக பிளட் வரும். எனக்கே பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் பேப்பர் வச்சு இப்போ மூக்குலேருந்து இது பண்ணோன்னா பிளட் வரும். ஏன்னா இங்கே ஹீட் அந்த அளவு அடிக்குது, அடிக்கடி வரும். குளிர் டயத்தில் அந்த மாதிரி வராது, ஹீட் டயத்தில் வரும். ஸோ அவன் ரொம்ப பயந்துட்டான், இந்த மாதிரி வருது மச்சான், எனக்கு பயமாக இருக்கு மச்சான், இதுக்காண்டி நான் ஊருக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ நான் தான் ஃபுல்லாக டீட்டெயிலும் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், இங்கே ஹீட் இருக்கனால, இங்கே உள்ள கிளைமேட் அப்படி தானே, இங்கே மரம்லாம் கிடையாது, அப்புறம் அந்த மண்ணு காற்று, ஸோ இதெல்லாம் சேர்ந்து அப்புறம் ஹீட்டு வேறு, இதெல்லாம் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாகவே அப்படி தான் இருக்கும். அப்புறம் அவனுக்கு சொல்லி புரிஞ்சோன்னே அவன் இந்த மாதிரி ஆகிட்டான். கொஞ்சம் ஓகே, ஆறுதல் ஆகிட்டான் அவன். ஏன்னா ரொம்ப பயந்துட்டான் அவன். இந்த கடை பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் பக்கத்தில் இருக்குது. இங்கே இந்த பூனை, அதுக்கப்புறம் இந்த பேர்ட்ஸு, மீன், இது எல்லாத்துக்கும் ஃபுட்டு கிடைக்கும் இங்கே. நான் எப்போதுமே அங்கே தான் வருவேன். அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூடானி ஃப்ரெண்டு இருக்கான். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி திங்ஸ் எதுவும் வாங்கல டிஸ்கவுண்ட் தருவான். ஒரு 60 ரியால் 70 ரியாலுக்கு வாங்கினோம்னா ஒரு 5 ரியால் நமக்கு டிஸ்கவுண்ட் தருவான். ஏன்னா அவன் நம்ம ஃப்ரெண்டுனால. ஒரு சில கடையில் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆனால் என்ன இங்கே ஹவுஸ் பொறுத்த வரைக்கும் சாப்பிட்ணும், சமைக்கணும், சாப்பிட்ணும், வேலைக்கு போகணும், சமைக்கணும், சாப்பிட்ணும், வேலைக்கு போகணும். ஸோ இதே ரொட்டீன் தான். யார்ட்டையும் ஃப்ரீயாக பேசக்கூட முடியாது. ஒரே வேலை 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 இப்படியே போய்கிட்டு இருக்கும். நம்ம 2 வருஷமும் மைண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ரிலாக்ஸ் ஆகாது. என்ன பைசா கிடைக்குன்னா 40,000 மாதம் கிடைக்கும். பட் ஆனால் சந்தோஷம் ஒன்றுமே இருக்காது. ஒரு மாதிரியா மனசு எப்போதுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குற பாதி பேர்த்துக்கு மனசு இப்படி தானே இருக்குது. அப்புறம் இல்லாமல் ரூமுக்குள்ளேயே வேறு இருக்கணுமா, மொபைல் தான், மொபைல் மட்டும் இல்லை. ஸோ அந்த காலத்துலலாம் மொபைல் கிடையாதான். வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா லெட்ரு தான் போடுவாங்களாம். அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ நமக்கு மொபைல் இருக்குது, வீடியோ கால் இருக்குது, ஆடியோ கால் இருக்குது. ஸோ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த சுச்சுவேஷன்லையுமே ஃபேமிலியெல்லாம் பிரிஞ்சுட்டு இருக்க முடியல. அப்போ அந்த காலத்தை நினச்சி பாருங்களேன். லெட்ரு போட்டால் ஒரு மாதம் கழிச்சு தான் ஊரில் போய் சேருமா. வீட்டில் பேசாமல் எப்படி இருந்தாங்களோ அப்போ உள்ளவங்கெல்லாம். இப்போ பரவாயில்ல. அதுக்கு கடை வந்துருச்சு. பார்க்கிங் மட்டும் நமக்கு கிடைக்கணும். கடைக்கு முன்னாடி அப்பாடா நான் கடைக்கு பார்க்கிங்கு. ஸோ இந்த டைம்லாம் இங்கே ரெஸ்ஸாக இருக்கும். இன்றைக்கி என்னன்னு தெரில, பார்க்கிங் கிடச்சிது. வண்டியை விட்டுட்டு அப்படியே போயிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஃபுட்டு கடை. அந்த ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், இதான். இப்போ கடைக்கு வந்துட்டோம். இப்போ போயிட்டு காக்டெயிலும் கெனேரியும் வளர்க்காங்க நம்ம வீட்டில். அது ரெண்டுக்கு தான் ஃபுட்டு வாங்கணும். வாங்க போய் வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டு இருக்கானான்னு தெரில. கடையில் புது ஆட்கள்லாம் தெரியுதாங்க. பாப்பா இருக்கானான்னு. வெளியே பார்த்தீங்கன்னா எப்போதுமே இங்கே பூனைக்கு சாப்பாடு வச்சுருப்பாங்க. தெரியுது பாருங்கள், இதெல்லாம் பூனைக்கு வச்சுருக்காங்க தண்ணி. ஏன்னா அந்த ஹீட்டில் வந்து தண்ணி கிடைக்க கஷ்டம் தானே பேர்ட்ஸுக்கு, அதனால் வச்சுருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீபி. வந்துட்டோம் கடைக்குள்ளே. பார்த்தீங்களா பூனை, கேட்டு, குட்டி குட்டி பூனையாக இருக்குது, லவ் பேர்ட்ஸ். ஸோ காக்டெயில் இதான் நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு 2 எண்ணம் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் பேசுன்னு சொல்லுவாங்கள்ல, அது பேசுவியா நீ? ஆஸ்திரேலியன் பேர்டு கடிக்கக்கூடாது. இங்கே வா, உன்னை தொடுதேன்.
சரி, நம்ம வந்து இதை எடுத்துருவோம். مدير، في أكل هذا كوكتيل بعدين كناري. أكل كوكتيل كناري.
كناري؟
أيوة. جيب جيب مدير اثنين. இது பார்த்தீங்கன்னா மீன், குட்டி குட்டி மீன்லாம் இருக்குது பாருங்கள். கலர் ஃபிஷ்ஷு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூனைக்கு ஃபுட்டு, அதுக்கப்புறம் பூனைக்கு வந்து இது ஷாம்பு, பூனைக்கு இது நகை வெட்டுறது, சீ விடுது சீப்பு, எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டாய்ஸ் விளாடுறதுக்கு. இதெல்லாம் பூனை ஃபுட்டு. இங்கே இருக்கிறது பாக்கெட் பாக்கெட்டாக இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூனைங்களுக்கு தான். பூனைக்கு அக்கி சாப்பாடு.
كروان.
أيوة. Gethu أكل، أوكي.
هذا
أيوة، بس 1 كيلو جيب. كم فلوس هذا 1 كيلو؟
15 ريال.
يلا جيب جيب. مدير، هذا 10 ريال، 11 ريال ما في؟ أوكي، ما مشكلة، هذا بس 1 كيلو بس. ஓகே, شكرا. இது பார்த்தீங்கன்னா பூனைக்கு. நம்ம வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா டைகர்னு ஒரு பூனை எப்போதும் சுற்றும். சரி, அதுக்கு நான் சாப்பாடு வாங்கி வைக்கவே இல்லை. சரி, அதுக்கு சேர்த்து வாங்கிட்டேன். 15 ரியால். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூவா வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 90 ரியால் என்னமோ வரும், 2000 ரூபா வரும் இது எல்லாத்துக்கும் சேர்த்து. இப்போ பில்லை போட்டு கிளம்பிட வேண்டியதான். வாங்கிட்டோம், எல்லாத்தையுமே வாங்கிட்டோம். ஸோ நம்ம ஃப்ரெண்டு தான் இருந்தான் அந்த சூடானி, எப்போதும் போல். இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஒரு சூடானி. ஸோ அவன் வந்து நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. எப்போதும் திங்ஸ் வாங்க வரையிலையும் 50 ரியாலுக்கு மேலே வாங்கிட்டாலே டிஸ்கவுண்ட் தருவான். டிஸ்கவுண்ட்னா நமக்கு ஒரு 5 ரியால் தருவான். ஸோ நம்ம ஃப்ரெண்டு நாப்பில் நமக்கு தருவான். ஒரு சில கடையில் அப்படி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். சரி, வாங்குறதே வாங்கிட்டோம். டைகருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடே இல்லை. நான் தான் பால் மட்டும் வைப்பேன். எப்போதும் ரூமுக்கு வெளியே வந்து சவுண்ட் விட்டுட்டே இருக்கும். இடையில எதுக்கு வைக்கலனா, ஒரு 4 மணி 3 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா மதரசா டயத்தில் வந்து பசி டயத்தில் டோர்கிட்ட வந்து ஒரு மாதிரியா சவுண்ட் விட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால நான் வைக்கவே இல்லை. சரி, பாவம் தானே, இது ரோட்டில் உள்ள எல்லா பூனைக்குமே வச்சுக்கலாம் இதை. அதனால் ஒரு 1 கிலோ வாங்கிட்டேன். மொத்தம் 85 ரியால் என்னமோ வந்துச்சு. நம்ம வந்த மாதிரியே சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா 5 ரியால் டிஸ்கவுண்ட் தந்துட்டான் எனக்கு. சரி, ஓகே, கிடைச்ச வரைக்கும் லாபம். அதை வாங்கிட்டோம். இப்போ ரூமுக்கு கிளம்பிட வேண்டியதான், வாங்க போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு வந்தோடனே இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு வேலை இருக்குது, முக்கியமான வேலை. என்ன வேலைலாம் ஸோ பார்த்துருப்பீங்க, பேரிச்சம்பழம் மரம் மொத்தம் 3 மரம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கணும். அப்புறம் உள்ள கார்டன் வேறு இருக்குது. பேரிச்சம்பழம் பாருங்கள், ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வலை கட்டிட்டாங்க. நேற்றா வந்து ஆள் வந்து வலை கட்டினாங்க. எதுக்குன்னா, ஸோ இந்த காற்று அடித்து மண்ணாக பட்டுக்கிட்டு இருந்துச்சு பேரிச்சம்பழத்தை. இங்கே இடையில இடையில பார்த்தீங்கன்னா புழுதி காற்று வருது, அதனால் மண்ணு பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால் ஆளை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் இந்த கடைசி டைமிங்கில் மட்டும் பேரிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி வலை கட்டுவாங்க. ஏன்னா இப்போ தான் அதாவது காய்க்க போகிற நாள் ஒரு 10 நாள் 15 நாளில் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் பழுத்துரும். எப்படி பழுத்து வரும்னா, ஸோ 2 கலரில் வரும். முனியில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரும் எல்லோ கலரும் சேர்ந்து வரும். இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த பேரிச்சம்பழத்தை இங்கே காவான்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த காவாக்கு வச்சு இவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நானும் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட்ருக்கேன். இன்னொரு 15 நாளில். ஸோ இந்த டைம் யாராவது வெக்கேஷன் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பேரிச்சம்பழம் ஊருக்கு கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் பேரிச்சம்பழம் சாப்பிட்ருப்போம், அதாவது ரொம்ப பழமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சுகர் சிரப்பு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி பேரிச்சம்பழம் சாப்பிட்ருப்போம். இது பார்த்தீங்கன்னா பியூரு ஒரிஜினலு. இதை சாப்பிடல பார்த்தீங்கன்னா ஹெல்த்து செமையாக இருக்கும். இதில் டேஸ்ட் என்ன டேஸ்ட்லாம் இருக்குன்னா, நம்ம ஊரில் சாப்பிட்றது இனிப்பு மட்டும் இருக்கும். இந்த மாதிரி மரத்தில் பறித்து சாப்பிடல இனிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும். இது எல்லாமே சேர்ந்துருக்கையில அது ரொம்ப சத்து. ஸோ இந்த டைம் யாராவது ஊருக்கு போனால் கண்டிப்பாக 3 மரம், வீட்டுக்குள்ளே உள்ள 2 மரம் வந்து அவன் பறித்து நான் வீட்டுக்குள்ளே கொடுத்துருவேன். இப்போ வெளியே உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் 25 கிலோ கிட்ட வருமா, அவன் ஃப்ரெண்டுக்கெலாம் கொடுத்துரு, அதுக்கப்புறம் பள்ளியில் கொஞ்சம் வை அப்படின்னு சொல்லி கஃபில் சொல்லிடுவாங்க. அதனால் நான் யாரும் வெக்கேஷன் போனால் அவங்கள்ட்ட கொடுத்து விடுவேன் ஊருக்கு. எனக்கு கொடுத்து விட மாட்டேன், அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். ஒரு கேரளாக்கார பையன் வந்து முதல்ல நான் 6 மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தான். அவனுக்கு அந்த வீடு பிடிக்கல, 6 மாதத்துல சண்டை போட்டு ஊருக்கு போகிறான். கஃபில் உடனே டிக்கெட் போட்டாங்க இந்த சீசன் பேரிச்சம்பழம் சீசன் டயத்தில். அப்போ என் கஃபில் அந்த நேரத்தில் பேரிச்சம்பழத்தை வெட்ட சொல்லிட்டாங்க. அப்போ அவன் வந்து எனக்கு ஒன்றுமே கொண்டு போகலன்னா ஒரு கரெக்டாக ஒரு 20 கிலோ பேரிச்சம்பழத்தை பறித்து அவன் ட்ரோலியில் வச்சு கொடுத்து விட்டாச்சு. அவன் போய் ஊரில் போய் எல்லாத்துக்குமே கொடுத்தான். சரி வாங்க. ஸோ இப்போ பூனை சாப்பாடை மட்டும் வண்டியில் எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா என் ரூமில் எடுத்து வச்சுட்டுனா கொடுத்துருவேன். இதை உள்ளே கொடுத்துட்டு நம்ம உள்ளே போயிட்டு கார்டனில் தண்ணி அடிச்சிட்டு வரலாம். வாங்க போகலாம். குருவிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வைக்கணும். பைப்பில் பிடிச்சி தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணியே இல்லை பேரிச்சம்பழம் மரத்துக்கெலாம் எப்படி காஞ்சி போய் கிடக்கும் பாருங்கள். இதுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும், தண்ணி அடிக்கணும் சாரி. இந்த ஹீட்டில் பார்த்தீங்கன்னா குருவிலாம் பாவம், இந்த வெளியே பேர்ட்ஸ்லாம் தண்ணி இல்லாமல் பாவம். அதனால் தண்ணி வச்சுட்டு என் ரூமுக்கு வெளியே எப்போதும் வைப்பேன். ஸோ இப்போ இந்த கார்டனில் பாருங்கள் செடிலாம் எப்படி காஞ்சி போச்சுன்னு. நேற்று ஈவினிங் தான் அடித்தேன், அது மட்டும் காஞ்சி பாலைவனம் கணக்காக கிடக்குது. இந்த ஒரு பேரிச்சம்பழம் மரம், மொத்தம் 3 மரம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது நம்ம தண்ணி அடிக்கணும். அப்போ தான் அந்த கார்டன்லாம் சூப்பராக ஆகும். அடுத்த டியூட்டி மணி கரெக்டாக 7:20. எனக்கு இந்த கார்டனில் அப்புறம் ஒரு வண்டியை கிளவுனேன். அந்த டியூட்டி முடியவே மணி ஒரு 6:45 ஆயிடுச்சு. அப்புறம் வாங்க சொன்னாங்க, தொழுதுட்டு வந்தேன். வந்த உடனே பார்த்தீங்கன்னா சக்கல் செய்யாரா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ நேராக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு தான். ஆஃபீஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா லீவ் டைம் தானே, வேறு எங்கேயோ போயிடுவாங்க. எப்படியும் 2 மணி இல்லை 3 மணி ஆயிரும்.
நான் பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடு ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்ருவேன். ஸோ வர்ற மாதிரி டைம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரூமில் தான் ரெடி பண்ணுவேன். அதுவே லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரூமில் ரெடி பண்ண முடியாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரே இடத்துக்கு போக மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியா வேறு வேறு இடத்துக்கு போவாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பார்க் அவென்யூ மாலுக்கு போனாங்க. ஸோ முந்தா நாள் வாஜிபார் ரியாத்துன்னு ஒரு மாலுக்கு போனாங்க. கரெக்டாக ஆஃபீஸ் வந்து 10:30க்கு முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிடுவாங்க. நான் அங்கே இப்போ இறக்கி விட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வண்டியில் வெயிட் பண்ணுவேன். பக்கத்தில் ஒரு பள்ளி இருக்குது, அங்கே போய் இருப்பேன். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டு, அப்படியே டைம் பாஸ் பண்ணிடுவேன் ஒரு 3 மணி நேரம். கிளம்பிட்டோம் பாருங்கள், வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வெயிட் பண்ணுறோம். இப்போ வந்துடுவாங்க. ஸோ வந்துட்டோம், எப்பவும் போல் ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். ஆஃபீஸில் இறக்கி விட்டுட்டு மேடம் சொன்னாங்க, நீ வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வான்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணாங்க. சரி ஓகே மேடம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணேன். ஸோ தண்ணி மட்டும் எடுத்து வை ஆஃபீஸுக்கு, ஒரு 6 கார்ட்டன் தண்ணி மட்டும் பக்கத்தில் போய் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நீ வீட்டில் போயிட்டு சாப்பிட்டு வான்ட்டாங்க. ஸோ எதனால் சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் டியூட்டி போனால் பின்ன ரொம்ப நேரம் சாப்பிடாம இருப்பேன்ல, இப்போ 10:30க்கு வந்துட்டு வேறு ஏதாவது டியூட்டி போகிற மாதிரி இருக்கும், அதனால் போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லது. இப்போ பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது, அங்கே போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக ரூமுக்கு கிளம்பிடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா ஹீட்டு 44 இருந்துச்சு நைட்டு 10 மணி 11 மணிக்கெலாம். இன்றைக்கி கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி கரெக்டாக 41 டிகிரி தான் இருக்குது ஹீட்டு. அதாலே தெரியும் பாருங்கள். இது பேக்கில் தான் இருக்குது ஒரு பெட்ரோல் பம்பு. ஸோ நம்ம அங்கே தான் போய் எப்போதும் தண்ணி எடுத்து வைப்பேன். அங்கே போயிட்டு ஒரு 7 கார்ட்டூன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ரூம் கிளம்பிடலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வண்டியில் பெட்ரோல் போடணும். நேற்று வந்து 250 கிலோமீட்டர் காமிச்சது, இன்றைக்கி அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஸோ கஃபீலோட பையன் பார்த்தீங்கன்னா நைட்டு வண்டி எங்கேயோ எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வண்டியில் ஏறி உட்காரே பார்த்தீங்கன்னா சீட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா சீட்டை கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுருப்பேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரோடு தெரியணும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா இறக்கி, ஸோ அவங்களுக்கு தக்கன வச்சுருந்தாங்க. மிரரும் மாறி மாறி இருந்துச்சு. அப்போவே நினச்சேன். அப்புறம் கிலோமீட்டர் பார்க்கையிலே கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அந்த பையன் தான் எங்கேயோ நைட்டு எடுத்து போயிட்டு வந்திருக்காங்க. 2 சாவி இருக்குது, என்கிட்ட ஒரு சாவி இருக்குது, அந்த பையன்கிட்ட ஒரு சாவி இருக்குது. ஸோ அவங்களுக்கு தேவைனாலும் அவங்க எடுத்துகிட்டு போய்க்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா நம்ம எடுத்துக்கிறோம். வந்துருச்சு பெட்ரோல் பம்பு, போய் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரூமுக்கு வந்து சமைக்க எதுவுமே இல்லை, அதனால் ஒரு சோசேஜ் மட்டும் வாங்கணும். மக்களை இதை பார்த்தோன்னே நான் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். இது வேறு ஒன்றும் இல்லை, காஃபி தான். ஸோ இந்த மாதிரி பாட்டிலுக்குள்ள வச்சு கட்டஞ்சாயா பிளாக் காஃபி வச்சுருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 ரியால் 13 ரியால் இருக்கும். இதுவும் காஃபி தான், மாசான்னு சொல்லி ஒரு காஃபி. சாசேஜ் எங்கே இருக்குது? அந்த இருக்குது சாசேஜ். இது மட்டும் ஒன்று எடுத்தோம்னா நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இதுதான் சாசேஜ். சிக்கனை பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இது கறி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சாப்பிட சூப்பராக இருக்குது.
தண்ணி எடுத்துகிட்டு ஆஃபீஸில் கொண்டு போய் வச்சாச்சு. வேகமாக வச்சுட்டேன். ஏன்னா வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு வேறு திரும்ப வரணும். மணி 8 மணி ஆச்சு. 10:30க்கெலாம் எங்கள் மேலே வந்து நீ ஒரு 9 மணிக்கு மேலே வாங்கினாங்க. ஸோ 9 மணிக்கு மேலேலாம் நான் ஷார்ப்பாக 9 மணிக்கெலாம் வந்து நின்றுவேன். நமக்கு என்ன வெயிட் பண்ணுறது பிரச்சனை இல்லை, எத்தனை மணி நேரம்னாலும் நான் வெயிட் பண்ணிடுவேன். ஆனால் சாப்பாடு தான். ஸோ நம்ம வந்து டைமிங்க்கு சாப்பிட்டா தான் வந்து கரெக்டாக இருக்கும். எங்கே போனாலும் நமக்கு ஒரு டைம் சாப்பாடு மட்டும் கிடச்சிச்சின்னா பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்புக்கு பக்கத்தில் வந்துட்டேன். பெட்ரோல் போட்டு போயிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நைட்டு டியூட்டி இருக்கும்ல. ஸோ அந்த டயத்தில் பெட்ரோல் போட முடியாது. பெட்ரோல் இல்லைன்னா நானே கரெக்டாக கார்டு என்கிட்ட தான் இருக்கும், நான் ஃபுல் பண்ணிக்கிடுவேன். ஃபுல் பண்ணால் 5 இந்த வண்டியில் ஓரளவு மைலேஜ் கிடைக்கும். ஒரு லிட்டருக்கு 9 கிலோமீட்டர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால பரவாயில்ல, ஒரு வாரம் ஒரு 7 நாள் இல்லை 8 நாள் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரோல் பம்பு தான் போட போகிறேன். ஆனால் சவுதி அரேபியாவில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை கூடும் குறையும் கூடும் குறையும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே 91 பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 2 ரியால் 18 பைசா, 92 பார்த்தீங்க 95 பார்த்தீங்கன்னா 2 ரியால் 33 பைசா. இந்த விலை அப்படியே இருக்குது. நான் வந்து இங்கே 3 வருஷம் முடிய போகுது. ஆனால் இந்த விலை மட்டும் சேஞ்ச் ஆகவே இல்லை. 2 ரியால் 15 பைசானா நம்ம ஊருக்கு எவ்வளோ வரும்? ஒரு 45 ரூபா தான் வரும். நம்ம ஊரில் தான் டெய்லி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் கூட்டிகிட்டே இருக்கும். வந்துட்டோம் பம்புக்கு. ஸோ பெட்ரோலை மட்டும் போட்டுக்கிடுவோம். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ண சொல்லிட்டேன், போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 91 95 அப்படின்னு சொல்லி 2 பெட்ரோல் இருக்குது சவுதியில். நம்ம ஊரில் சூப்பர் அப்புறம் நார்மல் இருக்கும்ல, அதை மாதிரி சவுதி அரேபியாவில் 91 95. 91 தான் பைசா கம்மி, 95 வந்து பைசா கூட. 91 பார்த்தீங்கன்னா 2 ரியால் 18 பைசா. நம்ம ஊருக்கு எவ்வளோ வரும்னா ஒரு 45 ரூபா வரும்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா 95 பார்த்தீங்கன்னா 2 ரியால் 33 பைசா. நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்னா கொஞ்சம் அது ஒரு 5 ரூபா கூட வரும். அதில் வந்து அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா வந்துட்டோம் ரூமில் வந்துட்டு வரும்போது கேரளா கடையில் வந்து ஒரு தோசை மாவு வாங்கிட்டு வந்தேன், 8 ரியாலு. அதுக்கப்புறம் நாளைக்கு சமைக்க இந்த சாசேஜ் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். மாமன் சொல்லிட்டாரு தோசையை சுட்டுட்டு நீ வா அப்படின்னாரு. ரூமில் வச்சு சாப்பிட்டுவான்னு. ஸோ பூனையை பாருங்கள், கரெக்டாக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கான், வந்துட்டான். அப்போலே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் சாப்பாடை. இப்போ நம்ம சாப்பிட்டு வந்துட்டு பூனைக்கு வைக்கணும் சாப்பாடு. ஸோ வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பூனைக்கு சாப்பாடு வைக்க ஒரு தட்டு இருக்குது, அதில் வச்சுட்டேன். ஸோ இவன் தான் நம்ம ரூமில் உள்ள டைகர். டைகர் கொஞ்சம் வெயிட் பண்ண டைகர், இப்போ வந்துடுவேன், வந்து உனக்கு சாப்பாடு தர்றேன். பார்த்தீங்கன்னா புலி எனக்காகவே இருக்கும். எதுக்கு டைகர்னு பேர் வச்சுன்னா இது பாக்கியிலே குட்டி புலி எனக்காக இருக்கும். கேரளா கடையில் வாங்கிட்டு வந்தேன் மாவு 8 ரியாலு. நம்ம ஊர்லலாம் தோசை மாவு வைக்கிறாங்களா, அது மாதிரி இங்கே கேரளா கடையில் மட்டும் தோசை மாவு கிடைக்கும். ஸோ அந்த தோசை மாவு வாங்கிட்டு வந்தேன். வரும்போது வந்துட்டு நானும் அவருக்கும் தோசை வேணுன்னாரு, அவருக்கும் சேர்த்து சுற்றுட்டேன். அவருமே பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி வச்சுருக்காரு. சரி சிக்கன் கறி வச்சு இன்றைக்கி சாப்பிட்றலாம்னு சொல்லி பிளான் போட்டிருந்தோம். நான் கதவை திறந்து போட்டு எனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர். இப்போ சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போகணும். டைகரை பாருங்கள், பின்னாடியே வரும். சரி, எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பள்ளிக்கு போனாலும் பின்னாடியே வரும் டைகர். என்ன வருது பாருங்கள். மாம்ஸ் ரூமுக்கு வந்துட்டோம். மாம்ஸ் இது யார்? புது ஆளாக இருக்கார். யார் இது? சிறுத்தனக்கா இருக்குது, கரைஞ்சிருத்தனக்கா.
இங்கே உள்ள ஆள் தான், இங்கே தான். வா வாங்க வா.
உங்க ரூமாலா?
மாம்சம் ரெடி பண்ணி வச்சுட்டீங்களே சிக்கனை. இவ்வளோதான் இருக்கா கறி?
இவ்வளோதான். ஆறு ஆறுக்கு
என்ன மாம்சம் குறையதான் இருக்குது, இது எப்படி பத்தும்?
நம்ம.
தான் வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ தான் 12:40 ஆகுது. ரூமுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. நேராக ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் கூப்பிட்டு அந்த மாலுக்கு போயிட்டேன். மால் பக்கம் தான், ஒரு 6 கிலோமீட்டர் தான். ஸோ நீ வீட்டுக்கு போவானா வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ நினச்சேன், ஏன்னா மால் ரொம்ப பக்கம் தானே, இன்றைக்கி வெயிட் பண்ண சொல்கிறாங்க, அப்போ சீக்கிரமாக வந்துடுவாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரியே மால்குள்ளே போயிட்டு கரெக்டாக ஒரு 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் நானும் வண்டிக்குள்ளேயே உட்காந்து மொபைல் நோண்டிக்கிட்டு இருந்தேன். அவங்க வண்டி வந்துட்டாங்க. ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணி நேராக வர வழியில பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போக சொன்னாங்க. அந்த ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு பார்சலே வாங்கிட்டாங்க. உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கே மேடம் வீட்டில் போய் சாப்பிட்டு வான்னு சொன்னாங்க ஆஃபீஸில் இருக்கும்போது. அப்போ நான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டேன். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறமும் நம்ம ரொம்ப அட்வான்டேஜ் இருக்கக்கூடாதுன்னு நான் சாப்பிட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் அவங்க சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு நேராக கிளம்பி பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றையோட இந்த டியூட்டி முடியுது. ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.